Hi friends, welcome to Rajini Arumugam. சமீபத்தில் ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட வந்து நடிகர் விஜயை பற்றி கேட்குறாங்க. இவர் யாருன்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த ஆட்டோ டிரைவர் இவர் யார் அப்படின்னு கேட்குறாரு. இவர் தாங்க நடிகர் விஜய் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் தெரியாதுங்க நம்மளுக்கு, நான் பாட்டுக்கு ஆட்டோ சவாரி வருமான்னு பார்த்துட்ருக்கேன், அவர் யாருன்னு கேட்டால் எனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறாரு.
யார் ஆரம்பிச்சாங்க சொன்னீங்க?
விஜய் அவர்கள், நடிகர் விஜய்.
யார் அவரு?
நடிகர்.
நான் இது வரைக்கும் அவரை பார்த்ததே இல்லையா.
மேலும் நடிகர் விஜய் வந்து அரசியலுக்கு வராரு, அதை பற்றி கேட்கும்போது யார் வந்தால் என்ன வராட்டி என்ன, நான் ஆட்டோ ஓட்டினா தான் என் குடும்பத்தை வாழ வைக்க முடியும், நான் உழைச்சா தான் எனக்கு சாப்பாடு, அவர் காப்பாற்றுவார் இவர் காப்பாற்றுவாருன்னு எங்கள் அம்மா அப்பா என்னை பற்றி போடலை, எங்களை பார்த்துக்க எனக்கு தெரியும், எனக்கு சவாரி வந்தால் போதும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
யாருமே கிடையாது. என் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு தான் நான் இருக்கிறேன், அது போதும் எனக்கு. அவர் வந்து காப்பாற்றின இவர் வந்து காப்பாற்றின நம்பிலாம் எங்கள் அம்மா அப்பா பெற்று போடல என்ன.
சரி, அதெல்லாம் விட்டுருங்க. விஜயை பார்த்து யாருன்னு கேட்டார்ல, அந்த டாக்கு தான் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் பெரிய வைரல் ஆகிட்டுருக்கு. சரி, ஆட்டோ டிரைவருக்கு தான் விஜய் யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டாரு. உங்களுக்காச்சும் தெரியுமா? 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 ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.
எனக்கு தேவை சவாரி வந்தால் என் பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாற்றுவேன். இதுக்கு தான் நான் ரோட்டில் உட்காந்துக்கிறேன். கண்டி இவங்க அதை ஆரம்பிக்கிறாங்க இதை ஆரம்பிக்கிறாங்களா நம்மளுக்கு தெரியாது. நன்றி.